Hi friends, welcome to my channel. நம்ம தோட்டத்துக்கு புதினா அறுக்க வந்திருக்காங்க. நம்மளும் காலையிலே எழுந்து டீ வச்சுட்டு வர சொன்னாங்க. அதனால் நம்ம டீ வச்சுட்டு பிஸ்கெட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து டீ ஊற்றி கொடுத்துட்ருக்கேங்க. இந்த டைமு வந்து புதினா ரொம்ப லாஸில் போயிட்டுருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபுல்லாக எப்போடா போவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆகிட்டுருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபுல்லாகவுமே புதினா விற்கவே இல்லைங்க. போன அறுப்பு மட்டும் எ எட்நூறுபாக்கு தந்தோம். இந்த அறுப்பு வந்து சும்மா அறுத்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஆகிட்டுருக்கு. ஏன்னா நம்மளுக்கு முன்னாடியே நம்ம ஏகப்பட்ட செலவு பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா சத்தை நிறைய இருந்துச்சு. அதனால் சத்தை எடுத்து மருந்தடித்து உரம் போட்டதுலேயே நிறைய செலவு. இதுக்கு மேலே மோட்டை அடித்து அதை எடுக்கணுன்னா இன்னும் செலவு எக்கச்சக்கமாக ஆகும். அப்படிங்கிறதுனால நம்ம அறுத்தா போதுன்ற அளவுக்கு அறுக்க சொல்லியிருக்கோம். இவ்வளோ கோடி இந்த இவ்வளோ பெருசு இருக்குங்க. அது வந்து ரெண்டு மூட்டை வந்து ஒரு மூட்டை கணக்கு. எல்லாருமே டீ குடிச்சிட்டு அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து நானுமே அறுப்பேன். ஏன்னா எப்பயுமே அவங்க அறுக்கும்போது நானும் அறுப்பேன். ஏன்னா நம்மளுக்கும் ட்ரைனிங் ஆகும். ஏன்னா நம்ம நடும்போது அறுக்க வேண்டியது இருக்கும். அதனால் நான் வந்து அறுப்பேன். ஆனால் அந்த அளவுக்கு அவங்க அளவுக்கு ஸ்பீடு வராது. ஆனால் ஓரளவுக்கு அறுப்பேன். கட்டு அவங்க மாதிரி சுத்தெல்லாம் வராதுங்க. நம்ம வந்து கட்டுவோம். அவங்க வந்து சுற்றி சுற்றி போடுவாங்க. ஆனால் அவங்க ஸ்பீடாக இருப்பாங்க. ஏன்னா டெய்லியுமே அவங்க அறுக்குறாங்க. நம்ம வந்து அவங்க வர என்னைக்கு அறுக்க வராங்களோ அன்னைக்கு தான் நம்ம அறுப்போம். நம்ம வந்து நம்ம அறுக்கும்போது பெருசாக சின்னசாக கட்டுவோம். அவங்க வந்து கரெக்டாக கட்டுவாங்க. ஏன்னா அது மூட்டைக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு அந்த கரெக்டான சைஸ் தெரியாது. நம்ம எப்படியோ ஒன்று கட்டுவோம். இருந்தாலும் பார்த்து பார்த்து கொஞ்சம் நிதானமாக கட்டுவோம். அங்கங்கே உட்காந்து அறுத்துட்ருக்காங்கங்க. இந்த தோட்டம் லாஸ்ட்டாக அறுத்துட்ருக்கோங்க. கீழே ஒரு தோட்டம் இருக்குது. இந்த தோட்டம் முடிஞ்சது. கீழே இருக்கிற தோட்டத்துக்கு போயிட்டுருக்காங்க. அங்கே முன்னாடி கொடி கொடியாக போயிருக்கிறது அதை எல்லாமே அந்த மாதிரி கட் பண்ணி விடணுங்க. அதனால் கட் பண்ணி விட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.